ஆஸ்ட்ரோ டிவி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 28/1/2024. இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். சிம்மம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கணும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று குணநலன்களில் சிறந்த மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் இன்றைக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் இன்று உங்களுக்கு உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். புகழ் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுபவம் உண்டாகும். அன்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.